அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். அஞ்சலிக்கு என்னாச்சுன்ட்டு வீட்டில் பாட்டியெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்காங்க. அப்போ பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, அஞ்சலி அக்கா நல்லா தான் இருக்காங்க. இல்லை எனக்கு மனசே கேட்கல, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வரேன், ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு இது மாதிரி வந்து ஃபீவர் இருந்திருக்கு இல்லையா, அதனால தான் ஹாஸ்பிட்டலே இருக்காங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எதுக்காக இந்த அளவுக்கு கவலைப்படுறீங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்கன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. என் மனசே கேட்கல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராகவ் வந்துட்டு பாட்டி அக்காவுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் நினச்சி அவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க பாட்டின்றாங்க. அஞ்சலி அக்கா நல்லா தான் இருப்பாங்க, அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்ட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கே வந்து அக்கா கிட்ட வீடியோ கால் பண்ணி பேச வைக்கிறவங்கள ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லி ராகவ் வந்து பாட்டியை சமாதானப்படுத்திட்டு உள்ளே போடுறாங்க. அதுக்கப்புறமா பாட்டி பாவம் எந்த அளவுக்கு அஞ்சலி அக்காவை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அஞ்சலி அக்கா ரெக்கவர் ஆகிடணும், பாவம் அவங்க எவ்வளோதான் கஷ்டத்தை இப்படி சுமப்பாங்களோ தெரியல. அபி அக்காவுடைய நல்ல மனசுக்கு ஒன்றும் ஆகாது, நீ ஏன் இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கன்னு சொல்லிட்டு ராகவும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் அணுக்கிட்ட வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. அக்கா நீ என்னக்கா விஷயத்த மறைச்சிட்டு இருக்க, என்கிட்ட சொல்லு. அபி நான் என்ன மறைச்சிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்கா, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறேன்னு மட்டும் தெரியுதுக்கா, ஆனால் ஏன் மறைக்கிறேன் எதுக்கு மறைக்கிறேன்னு தான் தெரியல, நீ ஒரு மாதிரி டல்லாக இருக்கேன்னு சொல்லிட்டு குட்டி பாஸ் என்கிட்ட சொன்னாருக்கா, என்ன விஷயம்னு சொல்லுன்னுவாங்க. அப்புறம் அபி நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்களுடைய அக்கா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, ஏன்க்கா அழுகிறேன்றாங்க. அபி என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல, பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நினைக்கும் போது எது பொய் எது உண்மை எதை நம்புறதுன்னு ஒன்றுமே புரியலன்னுவாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்கும் போது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. கோவிலுக்கு போனப்போ கோவில் அந்த மாதிரி பேசிக்கிறது, அப்புறம் வீட்டில் வந்து செஞ்சுட்டு வந்த வேலை மறுபடியும் ரொட்டேட் இருக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. அக்கா சம்டைம்ஸ் நான் கூட வந்து எல்லா வேலையும் செஞ்சுருப்பேன், அதுக்கப்புறம் செய்யாது இருந்திருப்பேன், அதனால வந்து எனக்கு ஏதோ பிரச்சனை ஏதோ மறக்கிற வியாதி இருக்குன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க முடியுமாக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அது எல்லாருக்குமே ரெகுலராக நடக்கிற ஒரு விஷயம் தான்க்கா, அதெல்லாம் நீ ஃபீல் பண்ணாதக்கான்றாங்க. இதுக்காக்கா நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்லை அபி எனக்கு ஒரு மாதிரி கவலை. அக்கா இதெல்லாம் நினச்சி நீ கவலையே படக்கூடாதுக்கான்றாங்க. நீ ஏன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நம்மளை சுற்றி ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், ஆயிரம் நடக்கும்க்கா, அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்பட்டோம்னு வச்சுக்கோங்கக்கா, நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும், அதனால நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதுக்கா அப்படின்ட்டுலாம் வந்து அணுவுக்கிட்ட சொல்லி அபி வந்து ஆறுதலாக பேசுகிறாங்க. அபி சொன்ன விஷயத்த கேட்டு அணுவும் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. எப்பவும் என் அக்கா இதே மாதிரி சிரிக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்புறமா வந்து கம்பெனிக்கு போகிறாங்க. அங்கே ராகவ் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அப்பா எப்படிண்ணா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன்னுவாங்க. அப்போ ஒருத்தர் கால் பண்ணுறாங்க, ஸ்பீக்கர் போட்டு பேசுகிறாங்க. டே என்னுடைய லவ் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லுடா, டே உங்களை சொல்லி சொல்லி நான் வந்து கடைசியில் மாட்டிக்கிறேன், ப்ளீஸ் சொல்லுடான்னு வாங்க, நீ தான் லவ்க்கெல்லாம் நல்லா ஐடியா பா சொல்லுவில்லன்னு வாங்க. அதுவா இப்போ வந்து வேலன்ஸ் டே வருது, அந்த வேலன்ஸ் டேக்கு நான் சொல்கிற மாதிரி செய்யிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. என்னென்ன நல்லாவே வந்து இது மாதிரி டெ டெக்னிக் கொடுக்குறீங்க, இதுவும் சூப்பராக இருக்கலாமான்றாங்க. இவனை வச்சு வேலன்ஸ் டேக்கு கண்டிப்பாக என்னோட காதலை அபிகிட்ட சொல்லிடணுன்ட்டு ராகவ் முடிவெடுக்கிறாங்க. பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அபி நகைப்பழசு வச்சிருக்காங்கன்ட்டு அபிக்கு அவங்க கையால் ஊட்டி விடுறாங்க. முரளிகிருஷ்ணா செம டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்புறம் அபியோடைய மனசில் இருக்கிறது எல்லாமே ராகவ் கிட்ட சொல்கிறாங்க. அபி உனக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும், கம்மியாக தான் பிடிக்கும்ன்றாங்க. ராகவ் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சு.